ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். ஸோ ஆக்சுவலாக என்னென்னா, சாண்ட்ரா முடிவு பண்ணிட்டாங்க, எல்லாரையுமே இங்கே வந்து தப்பாக காட்டணும் அப்படின்னு. அவங்களுக்கு வந்து எந்த விதமான மனவியாதியும் இல்லை. தெளிவாக ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், சாண்ட்ரா ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து நேற்று கூட சொல்லியிருப்பாங்க, நானாக போவேன் வெளியில், உங்கள் எல்லாரையும் ஒரு வழி பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ விக்ரம் கிட்ட நேற்று புலம்பிட்டு இருந்தாங்க. விக்ரம் இப்படி போனதுக்கப்புறமா, அதாவது விக்ரம் கிட்ட திவ்யாவை பற்றி புலம்பிட்டு இருந்தாங்க. விக்ரம் இப்படி போனதுக்கப்புறமா விக்ரமை பற்றி அமித் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது திவ்யாவும் பிரஜனும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது விக்ரம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன ஒரு மாதிரியாக பார்த்து லைட்டாக சிரிச்சா போல, அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியும், அதை நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். திவ்யாவும் பிரஜனும் வந்து ஏதோ தப்பாக போகுது மேட்ரு அப்படின்றத விக்ரம் வந்து கணிக்கிறாரு. விக்ரம் வந்து பாத்தியா அவங்க வீட்டுக்காரன் வந்து திவ்யா கூட வந்து ஒரு தப்பான உறவில் ஒரு அட்டாச்மெண்ட்டில் இருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி விக்ரம் நினச்சிட்டு இருக்கான் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு மட்டமான ஒரு எண்ணத்தை, இவங்களுடைய எண்ணத்தை விக்ரம் மேலே வந்து போட்டு திணிச்சு விக்ரம் அப்படி நினச்சான் அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ஸோ வந்து அவங்க யாரையுமே விட்டு வைக்கல. சபரியை பற்றியுமே இன்றைக்கி ஒன்று சொன்னாங்க. அதில் வந்து எல்லாரை பற்றியுமே சொல்லிட்டாங்க அவங்க. இப்போ அமித் மட்டும் கூட இருக்கார். அமித்துமே வந்து இவங்களுக்கு எதிராக ஏதாவது அட்வைஸ் பண்ணாருன்னா அமித்தையுமே சொல்லுவாங்க வேறு யாருக்கிட்டனா. ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து ஒரு சில நேரங்களில் அவங்க கூட ஆரம்பத்தில் இருந்து பேசினாங்க. சுபிக்ஷா வந்து இப்போ இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. பார்வதியுமே இல்லை இப்போ கூட. ஸோ பார்வதியுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா பக்கா பிளான் போகிறதுல பார்வதியை நிற்க முடியாது. இதுலடா அது நம்மளே ஓவர்டேக் பண்ணுது அப்படின்ற மாதிரி பார்வதியுமே எஸ்கேப் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்துருப்பீங்க எபிசோடில், அவங்க நைட்டு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் சோஃபாவில் படுக்கிறாங்க. இவ்வளோ நாளாகவும் அந்த வீட்டில் வந்து நைட்டில் வந்து கானா பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போயிட்டு இருந்தது, இவங்களுக்குமே தெரியும். அதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே அட்ரஸ் பண்ணேன், இதெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நைட்லாம் வந்து நீங்கள் அரட்டை அடிக்கிறீங்க, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்கேன்றாங்க. ஆனால் ஒரு நாளுமே வெளியில் வந்து படுக்கலையே, அது பெருசாக நீங்கள் வந்து எதிர்க்கவே இல்லையே. பிரஜன் போனதுன்றது அவங்களால ஏற்றுக்க முடியல. அண்ட் வந்து அவங்களுக்கு வேறு கேம் இல்லை. பிரஜன் போனதுக்கப்புறமா நமக்கு ஒரு கேம், நம்ம வந்து ஒரு எல்லாராலையும் ஒதுக்கப்படுறோம் அப்படின்றத வந்து மக்களுக்கு சொல்லணும். இதை தான் வந்து அவங்களுடைய பக்கா பிளானு. நான் வந்து தனிமையாக வரேன், தனிமைப்படுத்துகிறாங்க, என்னை எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு மட்டமான ஒரு கேமை வந்து சாண்ட்ரா ப்ளே பண்ணிருக்காங்க. அந்த நகர்வுகள் தான் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு, வேறு எதுவுமே இல்லை இதில். ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து படுக்கிறாங்க. சபரி, அரோரா, கானா வினோத் எல்லாமே போயிட்டு அவ்வளோ, ஏன்னா பயம். சாண்ட்ரான்றவங்க வந்து தனியாள் கிடையாதுங்க, விஜய் சேதுபதியோடைய ஃப்ரெண்டுடைய ஒய்ஃப்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாண்ட்ரா திவ்யா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகாமல் அடம்பிடிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த விஷயத்தில் கூட சாண்ட்ராவை வந்து ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டார் விஜய் சேதுபதி. திவ்யாவை தான் வந்து குறை சொல்லியிருப்பார், திவ்யாவை தான் வந்து ரோஸ்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா வந்து இன்னொரு மேட்டரில் சாண்ட்ரா கிட்ட கோவமா அப்படின்னு கேட்டிருப்பார். ஸோ எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்கல்ல போட்டியாளர்கள், அவங்களுக்கு தெரியும். அதனால் வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி ஏதாவது கேட்டுற போகிறாருன்ற பயம் கானா வினோத்துக்கு நிறையவே இருக்குது. நம்ம வந்து அந்த வீட்டில் இருக்க எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே இருக்குது. அதனால் ஏன் இந்த மாதிரி வந்து அவங்க தனிமையாக இருக்காங்க, அவங்க அழறாங்க. ஒருத்தர் தனிமையாக இருந்து மனம் வெம்பி இருக்கும்போது அவங்கள வந்து நீங்கள் போய் ஆறுதல் கூட சொல்கிறதுங்களுக்குலாம் வந்து மனசாட்சியே இல்லையான்ற மாதிரி ஏன்னா கேட்டுற போகிறாங்கன்றதுக்காக எல்லாரும் போகிறாங்க. போய் போய் சாரி கேட்குறாங்க, வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாண்ட்ரா என்னங்க, அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்களா, கல்யாணம் ஆகிட்டு? ஒன்றும் புரியல. அது பிக் பாஸ் வீடு தானே, உனக்கு இருக்க பிடிக்கலன்னா நீ கிளம்பு, கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு போயிட்டு பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு, பிக் பாஸ் என்னால் இருக்க முடியல, பிரஜன் இல்லாத வீட்டில் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக கிளம்பலாமே. ஏற்கனவே வந்து நந்தினி அந்த மாதிரி தானே சொன்னாங்க இல்லையா? ஸோ வந்து இவங்களுக்கு வந்து அதெல்லாம் இல்லவே இல்லை. பிரஜன் போயிட்டாரு, அந்த வருத்தம் கிருத்தம் இதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு வந்து ஆத்திரம். இங்கே கனி இருக்குது, அரோரா இருக்குது, ஆதிரை இருக்குது, இவங்கெல்லாம் இருக்காங்க, எப்ஜே இருக்கிறான், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்காரர் போயிட்டாரே, அந்த ஆத்திரம், அவமானம், இதுதான் உண்மை. அது ஈகோ. அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து மேலோங்கி ஏதாவது ஒன்று பண்ணி இந்த கேமில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே தப்பாக காட்டணும். இதுதான் அவங்களுடைய பிளானு. அதை தான் வந்து அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரியான ட்ராமாலாம் போட்டுட்டு இருக்காங்க. வெளியில் பிரஜன் வந்து அறிவே இல்லாமல், நீ பொண்டாட்டின்றதால வந்து என்ன வேணால் சொல்லலாம்னா இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே வந்து வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடந்துக்குது, அதனுடைய பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் பிக் பாஸ்க்கே வந்துடக்கூடாது. அதுவும் வந்து ஜோடியாக வந்துடக்கூடாது இல்லை. ஜோடியாக உள்ளே வருவீங்க, நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி அங்கே அங்கே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்படி இருக்க முடியும்? பாருங்கள், இந்த விஷயத்தில் கூட கனி மேட்டரில் கூட கனி என்ன சொன்னாங்க, நேரில் பார்த்து என்னை பேசுறதுக்கு கூட, நான் ஒரு ஒரு விஷயம் பேசுகிறேன்னா நேரில் கூட பார்க்க மாட்றாங்க, அவ்வளோன்னா அவமரியாதை பண்ணுறாங்க அவங்க, அவ்வளோனா பெரிய ஆள் அவங்கன்ற மாதிரி கனியினுடைய நியாயமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பேசுனது எனக்கு கேட்கல, கானா வினோத் வந்து டோனே வேறு மாதிரி அதிகமாக சத்தமாக பேசினாருன்ற மாதிரி கானா வினோத் மேலே அந்த விஷயத்தை திரும்பிட்டாங்க. கானா வினோத் நான் எப்போவுமே பேசுகிற மாதிரி தானே பேசினேன், நான் என்ன டோன் மாற்றி பேசினேன்னா, இல்லை இல்லை இந்த டோனே இல்லை, என் குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணுறேன்றாங்க. எல்லாரையுமே போட்டு டார்ச்சர் பண்ணிக்கின்னு, எனக்கு வந்து தூக்கம் இல்லை, என்னால் எல்லாரும் என்னை கார்னர் பண்ணுறீங்க, நீங்கள் வேணும்னே தான் பண்ணுறீங்க, எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் சரி, அதை பற்றி வந்து அவங்க கவலைப்படுறதே இல்லை. இந்த அமித்துக்கு வந்து நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்றதோடய ஆளே சரியில்லை. ஏன்னா அவர் பார்வதி கிட்ட போயிட்டு உட்காந்துக்கின்னு பார்வதிக்கு ஜால்ரா வச்சிருந்தாரு, இப்போது சாண்ட்ராக்கு ஜால்ரா அடிக்கிறார். பார்வதிலாம் அவர் வந்து பத்து நிமிஷம் மதிக்கல, பயப்படுறாரு பார்வதி. ஐயோ, இப்போ சாண்ட்ராக்கு உட்காந்துக்கின்னு ஆறுதல் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அமித்தையுமே பின்னாடி கேவலமாக பேசுனது தான் சாண்ட்ரா. ஸோ இப்போ வந்து அதுக்கு ஒரு ஆள் தேவை. இப்போ வந்து ஓனாங்கிட்ட அங்கே இருக்கிற பூச்சிங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. நீங்கள் தனியாக இருக்கீங்களா, நானும் தனியாக இருக்கேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா, நான் வந்து தனியாக இருக்கேன்னு தெரியுமான்ற மாதிரி எனக்கு சொக்கா வச்சுக்கின்னு, என்னம்மா இன்னும் ஒரு அதிகபட்சம் இன்னும் ஒரு நாலு வாரம் நீ ஃபைனலுக்கே போனாலும் நாலு வாரத்தில் வந்து உங்கள் வீட்டுக்காரை பார்த்துட போகிற, இல்லைன்னா அடுத்த வாரம் உங்கள் வீட்டுக்காரர் வரப்போகிறார் உள்ள.
எவ்வளோ பேர் வந்து தங்களுடைய குடும்பத்துக்காக பல வருஷங்கள் பிரிஞ்சு வேலைக்காக போகிறாங்க, பல வெளிநாடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க, இராணுவத்துக்கு போகிறாங்க, எவ்வளோ பேர் பிரிஞ்சிருக்காங்க குடும்பத்துக்காக. அதெல்லாம் யோசிக்கும் போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, என்னமோ வந்து இவ்வளோ சீனை போட்டுக்கின்னு ம் அந்த சட்டையை எடுத்துன்னு வச்சுக்கின்னு எப்போ பார்த்தாலும் சட்டையை மாரில் வச்சுக்கின்னு இதெல்லாம் ஓவராக இருக்குது. இதை வேறு வந்து இவனுங்க வந்து ப்ரமோவில் போடும்போது பேக்ரவுண்டில் ஒரு சேட் மியூசிக் போட்டு ப்ரமோவில் போடுறானுங்க. என்னடா நினச்சிருக்கிறீங்க, என்னடா கேவலப்படுத்தி வச்சுருங்க பிக் பாஸை அப்படின்னு தான் நமக்கு தோணுது. பார்வதியினுடைய மேட்டர்லாம் இப்போ கொஞ்சம் அப்படியே அமுக்கி வச்சுட்டு சாண்ட்ரா மேட்டர் காமிச்சிருக்கிறாங்க. அதில் இன்னைக்கு கூட பாருங்கள், திவ்யாவை வேணும்னே போய் நோண்டுது பார்வதி, ஓகேங்களா? அது நோண்டுறதெல்லாம் காமிச்சாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆமாம் நான் வந்து வேணும்னே தான் செய்தேன், டிஸ்ட்ராக்ட் பண்ணேன், அது அவங்கள தான் பண்ணணும்னு இல்லைல்ல, சம்மந்தம் இல்லாத யார் வேணா பண்ணலாம்ல, அங்கே ஒரு கலகம் ஏற்படும், அதன் மூலமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகலன்ற மாதிரிலாம் பார்வதி சொல்லிட்டு இருந்தது. ஆனால் ஒன் ஹவரில் காட்டாதது லைவில் நம்ம பார்த்தது ஒன்று இருக்குது. கமருதீன் கிட்ட வெளியில் வந்து பார்வதி சொல்லும், நான் வேணும்னே திவ்யா போய் கலாய்க்க போகிறேன் அப்படின்னு. ஸோ பாவம் பார்வதி வந்து ரொம்ப அடி வாங்கிச்சுன்றதால ஒரு சில விஷயங்கள் காட்டாமல் இருக்காங்க போல். குசு குசுன்னு பேசுறது இன்னும் கூட வந்து ரூல்ஸை வந்து மதிக்கிறது கிடையாது. அண்ட் வந்து எந்த டாஸ்க்குமே அது வந்து நல்லபடியாக போக விடாது. அதில் ஏதாவது ஒரு நாசம் பண்ணி அந்த டாஸ்க்கை கெடுத்து குட்டிச்சோறாக்கி நெகட்டிவிட்டியை பரப்பி இதுதான் வந்து பார்வதி பண்ணோம். ஸோ வந்து பார்வதியை கொஞ்சம் அப்படி ஓரமாக வச்சுட்டு சாண்ட்ராவை எடுத்து வச்சுருக்கிறானுங்க. சின்ன அனுதாபாலைக்காக சாண்ட்ராவை எடுத்து காட்டுறீங்களா, இல்லை பார்வதியை காப்பாற்றுறதுக்காக காட்டுறீங்களா, ஒன்றும் புரியல. ஸோ இந்த மாதிரி சாண்ட்ரா வந்து மூணு நாளாக தொடர்ந்து வந்து ப்ரமோவில் ஒரே மேட்ரு தான், வேறு வேறு ஆளுங்க, ஆனால் ஒரே விஷயந்தான். திவ்யாவை பற்றி சொல்கிறது, கனியை பற்றி சொல்கிறது. அவங்க வந்து என்ன நினச்சின்னு இருக்காங்க பிக் பாஸ்ன்னு தெரில. பல வார்த்தைகளை விடுறாங்க. இந்த ஆடியன்ஸ் எல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க, இதுங்களெல்லாம் உள்ளே வச்சுன்னு இருக்காங்களேன்றாங்க. எல்லாரையுமே குறை சொல்கிறாங்க. அவங்க மட்டும்தாங்க நியாயம், அவங்க நியாயம். அதே மாதிரி வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து பிரச்சனை வந்து ஆம்பளை, அவங்க வீட்டுக்காரர் ஆம்பளை, அவர் தான் ஹீரோ, மற்றவங்க எல்லாம் ஜீரோ, மற்றவங்களெல்லாம் மற்றவங்க புருஷன்லாம் வந்து ஆம்பளை கிடையாது. இன்னைக்கு கூட பாருங்கள், எஃப்ஜே வந்து அந்த கப்பு யாருது அப்படின்னு கேட்டுக்கிறான். பிஜேன்னு போட்டுக்குதுன்னு, பிஜேன்னு போட்டுக்குது, பிஜேன்னு போட்டுக்குது, அதை கேட்குறான் அதை கேட்குறான் அப்படின்னு சொல்லுது. பிஜேன்னு போட்டுருக்குது, அது பிரச்சனை தெரியாதா அப்படி கேட்குறாங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் வந்து பிஜேன்னு ஷார்ட்டாக நீ வந்து அன்பா கூடுவேன் என்ன பண்ணுவேன், அது எல்லாருக்கும் தெரியணும்னு இருக்குதா என்ன? அதனால் இந்த புருஷன் புராணம் ஐயோ தலைவலியாக இருக்குது. இந்த சாண்ட்ரா மேட்டரை போட்டு அரை மணி நேரம் ஓட்டி எபிசோடே வந்து பார்த்தீங்கன்னா அதுவே பாதி எடுத்துக்கிச்சு. ஸோ அந்த ஒரே ஒரு மகாராணி எல்லாரையும் வச்சு செய்து கேவலமாக இருக்குதானா பார்க்க. ஸோ அந்த மாதிரி சாண்ட்ராக்கு வந்து நம்ம வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கோம், கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து சக போட்டியாளர்கள் அப்படிலாம் இல்லவே இல்லை. நான் தனிங்க, நான் ஸ்பெஷல், நான் விஜய் சேதுபதியினுடைய நண்பனுடைய மனைவி, நான் வந்து ஒரு மகாராணி, நீங்கள்லாம் வந்து எனக்கு வந்து அடிமைகள்.
நீங்கள்லாம் சக போட்டியாளர்கள்லாம் கிடையாது. எனக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து தகுதியெல்லாம் வேறு, நீங்கள்லாம் யாரோ, அதனால் எனக்காகத்தான் நீங்கள், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் இருங்க. ஸோ சாண்ட்ரா பண்ணுறதெல்லாம் சகிக்க முடியல. அந்த பரிதாபமே வரலங்க. எப்படிங்க பரிதாபம் வரும் அந்த நடிப்பெல்லாம் பார்த்து? காண்டா. ஸோ சாண்ட்ராவினுடைய திருவிளையாடல்கள், உலகமகா நடிப்பு, தமிழ் சினிமாவல்ல, இந்திய சினிமாவல்ல, உலக சினிமாக்களில் நடிக்கக்கூடிய மிகப்பெரிய உயரிய விருதான ஆஸ்கரை பெறும் அளவு, ஏன்னா அதுதான் உயரிய விருதாக சினிமா நட்சத்திரங்கள் கருதுவாங்க. அதனால் அந்த விருதை பெறக்கூடிய அளவு ஒரு ஆக்டிங் ஸ்கில் இருக்கும் அவங்க. அதுக்காக சொல்கிறான், நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப நேச்சுராக வேறு இருக்குது அதெல்லாம். ஸோ அதனால் இவங்களுடைய இந்த புராணங்கள் தான் போயிட்டுருக்கு. இவங்களை அழகாக கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி வெளியில் அனுப்புறதை விட்டு பாவம் அவங்க வந்து இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அப்படின்றவங்கள நம்ம வந்து கட்டாயப்படுத்தி இருக்க வச்சு பாவம் அவங்க வந்து இப்போ தான் ஓனாங்கிட்ட பேசுகிறாங்க, அணில்கிட்ட பேசுகிறாங்க, பூச்சிகள் கொசு கிசுக்கிட்டெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய சக போட்டியாளர்களை மதிக்க மாட்றாங்க, பேச மாட்றாங்க, நேருக்கு நேர் பார்த்து பேச மாட்றாங்க. இந்த மாதிரி பூச்சிகள் கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த கேட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு அந்த சட்டையை வச்சுக்கிட்டு இந்த வானத்தை பார்த்துக்கின்னு, எங்கேயும் ஒரு கங்கை படத்தில் ஒரு பாட்டு வரும் பாருங்க, கண்ணா ஜோடி குயில் மாலையிடுமா இல்லை ஓடி விடுமா, உன்னை எண்ணி மூச்சு இருக்குது, உள்ளூரில் என்னென்னமோ பேச்சு இருக்குது, அப்படி உட்காந்துக்கின்னு சோகமாக பாட்டு பாடிக்கின்னு மனசுக்குள்ளேயே பாடிக்கின்னு இருக்காங்க. எங்கே போய் முடியும் ஏது போய் முடியும்னு தெரில. கண்டிப்பாகவே இதுக்காகவே வந்து அவங்கள இந்த வாரம் எதுவும் எவிக்ஷன் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிட்டு பிரச்சனை வர வச்சு அதில் ஒரு கண்டென்ட் என்ன கிடைக்குதா அப்படின்னு கண்டிப்பாக இவங்க பார்ப்பாங்க, டீம் பிக் பாஸ் டீம் பார்ப்பாங்க. இந்த வாரம் வந்து கன்ஃபார்மாக ஆதிரை போகிறாங்க. ஒரு எவிக்ஷனாக இருந்தால், டபுள் எவிக்ஷனாக இருந்தால் கொஞ்சம் மேலே கீழே அப்படி போயிட்டு வர்றது எஃப்ஜே, சுபிக்ஷா, அமித் இவங்கெல்லாம் போயிட்டு வராங்க, கனிலாம். இதில் யார் போவாங்கன்னு தெரில. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் பார்ப்போம் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.